செய்திக் கதம்பம். இன்றைய செய்தி கதம்பத்தில் அகில இந்திய தொழில்நுட்ப கல்வி கவுன்சிலின் பிராந்திய மாநாட்டில் A I C T E நிதி இயக்க இயக்குநர் கரிமா ரோஹேலா ஆற்றிய உரை மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. மத்திய கல்வி அமைச்சகமும் அகில இந்திய தொழில்நுட்ப கல்வி கவுன்சிலும் இணைந்து சென்னையில் பிராந்திய மாநாடு நடத்தின. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
மத்திய கல்வி அமைச்சகமும் அகில இந்திய தொழில்நுட்ப கல்வி கவுன்சில் இணைந்து சென்னையில் நடத்திய பிராந்திய மாநாட்டை ஏ ஐ சி டி யின் நிதி இயக்குனர் கரிமா ரோஹேலா துவக்கி வைத்தார். சென்னை ஓ. எம். ஆர். சாலை செம்மஞ்சேரியில் அமைந்துள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் மத்திய கல்வி அமைச்சகம், அகில இந்திய தொழில்நுட்ப கல்வி கவுன்சில் இணைந்து பிராந்திய மாநாடு சிறப்பாக நடைபெற்றது. இந்த பிராந்திய மாநாட்டில் தமிழ்நாட்டின் நானூற்று இரண்டு கல்லூரிகளில் இருந்து சுமார் ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பங்கேற்பாளர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வை ஏ ஐ சி டி யின் நிதி இயக்குனர் கரிமா ரோஹேலா துவக்கி வைத்து, இந்தியாவின் புதுமை மற்றும் தொழில் முனைவோரின் சூழலை வலுப்படுத்துவதில் உயர்கல்வி நிறுவனங்களின் பொறுப்பை வலியுறுத்தினார். ஸ்டார்ட் அப் தமிழ்நாடு நிறுவனத்தின் உதவி துணைத் தலைவர் பிரேம்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தமிழகத்தின் ஸ்டார்ட் அப் திட்டங்கள், நிதி வாய்ப்புகள் குறித்து விளக்கினார். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவர்கள் சவால்களை தீர்க்க படைப்பாற்றல், வடிவமைப்பு சிந்தனை மற்றும் பிரச்னைகளை தீர்க்கும் அணுகுமுறைகளை பயன்படுத்த வேண்டிய முக்கியத்துவத்தை ஏ ஐ சி டி யின் புதுமை மேலாளர் எடுத்துரைத்தார். மாநாட்டில் எழுபது புதுமை கண்டுபிடிப்புகளின் விளக்க நிகழ்ச்சிகள், ஐந்து யுக்தி தயாரிப்பு விளக்க கண்காட்சிகள் மற்றும் இருபது சுதேஷ் உத்யமி சந்தை தளங்கள் இடம்பெற்றன. இந்நிகழ்ச்சியில் பிராந்திய அளவிலான சிறந்த புதுமையாளர்களுக்கும் சிறந்த புத்தாக்க தூதர்களுக்கும் விருதுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. இந்த ஐ ஐ சி மண்டல மாநாடு புதுமை அடிப்படையிலான கல்வி சூழல் வலுப்படுத்த ஒத்துழைப்பு, படைப்பாற்றல் மற்றும் திறன் வள மேம்பாட்டிற்கான வலுவான சான்றாக அமைந்துள்ளது.
இந்நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து பேசினார் A I C T யின் நிதி இயக்க இயக்குநர் கரிமா ரோஹேலா. அவர் பேசும்போது,
I am delighted to share the remarkable journey and achievements of the Institution Innovation Council, an initiative that is jointly launched by the Ministry of Education and A I C T E to transform the higher education institutions into a vibrant center of innovation and entrepreneurship. I I C, it is an initiative of the Ministry of Education, came into the practice in two thousand eighteen with a simple but powerful idea to help institutions build strong innovation and startup ecosystem on their campuses and to make innovation a routine part of the student life. In just seven years, the growth has been extraordinary.
Today, we have more than sixteen thousand four hundred I I C across the thirty-six states and U T, and making it the largest innovation network of its kind anywhere in the world. This network has played an important role in the India dramatic rise in the global ranking, that is from eighty-sixth in the two thousand sixteen to thirty-eighth in the two thousand twenty-five. And India has also maintained its position as the third largest startup ecosystem in the world for consecutive four years. In two thousand eighteen nineteen, we have recorded just ten thousand activities under the I I C. By twenty-three twenty-four, this number had grown to one point two lakh activities across more than five thousand institutions, impacting sixty lakh students and faculty. It's a very big, a huge development. And this year, twenty twenty-four twenty-five, we reached an all-time high of one point five lakh innovation and startup activities over the nine thousand institutions. This clearly shows that how deeply the spread of innovation has taken roots in our campuses. I I C also strengthened the India's I P culture. That is, more than twenty-five hundred institutions have generated more than twenty thousand patents through the programs that is supported by the Kapila. Kapila is an initiative. And additionally, more than three thousand institutions have built repository of more than two point five lakh ideas, innovation and startups, which are now connecting to the National Yukti Innovation Repository. A I C T E and Ministry of Education has provided greatly assistance through the programs like Yukti Innovation Challenge and Smart India Hackathon. For continuous support, a strong mentee-mentor system has also developed. I I C has not only transformed the campuses, it has contributed significantly to India's rise as a global innovation leader.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள்.
குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவின் மெய்க்காப்பாளர்கள் அவர்கள் பயன்படுத்தும் குதிரைகள் உடனான அவர்களது பிணைப்பு அளப்பரியது என்றும், நம்பிக்கை, ஒழுக்கம், புரிதல் ஆகிய பண்புகளால் கட்டமைக்கப்பட்டுள்ளது என்றும், நேர்த்தியான அழகிய அணிவகுப்பு, வாகனத்தில் அழைத்துச் செல்ல என அவை மேற்கொள்ளும் பணிகளுக்கு பல மணி நேர பயிற்சி, திறமை மற்றும் ஈடுபாடு ஆகியன முக்கிய பங்காற்றுவதாக குடியரசுத் தலைவரின் மெய்க்காப்பாளர் கலோனல் அமித் பிர்வால் சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். பார்படாஸ் நாட்டின் நிதியமைச்சர் திரு கெர்ரி சைமன்ஸ் பார்படாஸ் அரசு மற்றும் மக்களுக்கு தமது சுதந்திர தின வாழ்த்துக்களை வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவுகளை மேலும் வலுப்பெறச் செய்வதில் இந்தியா உறுதியாக உள்ளது என்றும் தமது சமூக வலைதள பக்கத்தில் அவர் பகிர்ந்துள்ளார். பாரம்பரிய மருத்துவம் குறித்த உலக சுகாதார நிறுவனத்தின் இரண்டாவது உலகளாவிய மாநாட்டை டெல்லியில் இணைந்து நடத்த இந்தியா தயாராகி வரும் நிலையில் இதில் பங்கேற்க பல்வேறு நாடுகளிலிருந்து வரும் பிரதிநிதிகளை வரவேற்பதாக ஆயுஷ் அமைச்சகத்தின் இயக்குநர் டாக்டர் அம்ரேந்திர சிங் அமைச்சகத்தின் வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். வரும் இரண்டாம் தேதி காசியில் தொடங்கும் நான்காவது காசி தமிழ்ச் சங்கமம் நிகழ்ச்சி தமிழ் கற்கலாம் என்ற மைய கருத்தினை கொண்டு தமிழ் மொழியின் மேன்மையை கொண்டாடும் விதமாக அமைகிறது. பிரதமரின் ஒரே பாரதம் உன்னத பாரதம் தொலைநோக்கு பார்வையையும் வலியுறுத்துவதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.